அனைத்து என்னுடைய சொந்தங்கள் உறவுகள் எல்லாருக்குமே வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சும்மா இருக்கிறீங்களா? ரொம்ப சுகமாக இருங்கோ, பாதுகாப்பாக இருங்கோ. முக்கியமாக என்ன உண்மையாக இப்போ இருக்கிற சூழ்நிலைகளில் வந்து என்ன எப்படி என்ன நடக்குமோ தெரியாது. என்ன நேற்று ஒரு காணொலி ஒன்று பார்த்துருந்தேன். மலைநாட்டு பக்கத்தில் இங்கே பதுளையில் எங்கேயோ திருப்பி ஏதோ ஒரு மலையில் மண் சரிவு ஏற்பட்டிருக்கு. நல்ல வேளை அங்கே எந்த விதமான ஒரு ஆட்களும் உயிராபத்து ஏற்படலை இந்த மாதிரி அதை கேட்கும்போது ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்குது. என்ன இந்த இயற்கையில் வந்து சில நேரங்களில் தங்களுடைய அந்த கோர முகங்களை அப்படியே காட்டி காட்டிட்டு போகும்போது நாங்களெல்லாம் அப்படி இயற்கைக்கு முன்னால் ஒரு வெறும் தூசி மாதிரி இருக்கிறோமே. என்ன இதுதான் உண்மை. அப்போ நீங்கள் எல்லாருமே பாதுகாப்பாக இருங்கோ. உண்மையாக போன மழைக்குள்ளே வந்த வெள்ளங்கள், மண் சரிவுகள் அது இதுன்னு சொல்லி எத்தனையோ உயிர்கள் வந்து போயிட்டுது. உண்மையாக அந்த போன உயிர்கள் எல்லாருக்குமே ஆழ்ந்த அனுதாபங்களை இந்த இடத்துல நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆத்மா சாந்தி அடையட்டும். ஆனால் இனி வரும் காலங்களில் வந்து முடிஞ்ச அளவு எங்களால் வந்து அதை முன் ஆயத்தமாக எங்களால் இருந்தால் அந்த ஆபத்துக்கள்ல இருந்து நாங்கள் தப்பித்துக் கொள்ள முடியும். இப்போ எப்படி என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து இப்போ சுவிஸில் இருந்த டைமில் இப்போ நாங்கள் வெளியில் வலிக்கிறதா இருந்தால், நார்மலாக அங்கே யூரோப்பில் இருக்கிறார்களுக்கு தெரியும், வெளியில் வலிக்கிறதா இருந்தால் நாங்கள் உடனே ஃபோனில் வெதர் பார்ப்போம், காலநிலையில் பார்ப்போம். இன்றைக்கு என்ன, இன்றைக்கு மழை இருக்கா அண்டா கூட கொண்டு போவோம். இல்லை இன்றைக்கு நார்மலாக டிஷர்ட்டோட போகலாமா, ஷர்ட்டோட போகலாமா, இல்லாட்டி ஃபுல் ஓவர் போட்டுட்டு போகலாமா, இல்லாட்டி ஜாக்கெட் போடணுமான்னு சொல்லி எல்லாத்துக்குமே எங்களுக்கு வெதர் காட்டும், தேவைப்படும் எங்களுக்கு. ஏன்னாடா இப்போ சும்மா அப்படி இருக்கும், வெயில் இருக்கும், திடீரென்று பார்த்தீங்கன்னா ஸ்னோ கொட்டிடும், மழை வந்துடும், அந்த அப்படி ஆன ஒரு சுச்சுவேஷன். அப்போ அதே மாதிரியான சுச்சுவேஷன் தான் இப்போ எங்கள் நாட்டில் இருக்குது. என்ன அப்போ என்னை பொறுத்த மட்டும் எல்லாருமே இந்த காலநிலை இதை குறிச்சான இந்த செய்திகளை வந்து உன்னிப்பாக வந்து அவதானிச்சு கொண்டே இருக்கணும். என்ன நடக்குது, இப்போ என்னென்ன மாவட்டங்களில் எத்தனை மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி இருக்குது, காற்றின் வேகம் எப்படி இருக்குது, வளிமண்டலத்தின் ஈரப்பதம் எப்படி இருக்குது, நிலத்தின் ஈரப்பதம் எப்படி இருக்குது, அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாவற்றையுமே நாங்கள் அவதானிச்சு கொண்டு இருக்கணும். ஏன்னா முக்கியமாக இந்த குளக்கட்டுகளுக்குள்ள பக்கத்தில் இருக்கிற ஆட்களுக்கு குறிப்பாக தேவைப்படும். மழையின் அளவு கூட இருந்தால் கண்டிப்பாக ஒரு பெரிய பிரச்சனை, வெள்ளங்கள் அப்படி இப்படின்னு இருக்குமே. நான் ஆறுகளுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆட்களுக்கெல்லாம். இப்போ அப்படியான ஆட்கள் முன்னுக்கே ஆயத்தப்படுத்தி அந்த இடங்களில் விட்டு அப்புறமா இருக்கணுமே நான் மலைகளில் இருக்கிற ஆட்கள் எல்லாம். அப்போ முன் ஜாக்கிரதையாக இருந்தால் எல்லாமே எங்களுக்கு நல்லது. என்ன அப்போ ஓகே, நான் ஏதோ கதைக்க வந்து ஏதோ கதைச்சிட்டேன். அப்போ எல்லாரும் சோமா இருக்கோம். வந்து நான் எல்லாரும் சோமா இருங்கோ, பாதுகாப்பாக இருங்கோ. மற்ற ஆட்களையும் பாதுகாப்பாக இருக்கிறதுக்குரிய நடவடிக்கைகளை முடிஞ்ச அளவு நீங்களும் பக்கத்தில் பக்கத்தில் இருந்தால் அதை செய்யுங்க. என்ன அப்போ என்னென்னு சொல்லி பார்த்தீங்கண்டா, இப்போ தான் நான் niranjiniயை கூட்டிக் கொண்டு யாழ்ப்பாணம் கொண்டு போய் வந்த நாங்கள். பெருசாக ஒன்றுமில்லை, நீங்கள் பயப்படாதேங்கோ. தமிழைனை பார்த்துட்டு என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, niranjiniக்கு வந்து இன்றைக்கு வந்து தையல் அவுக்கிறது. தையல் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த வயிற்றுல வந்து ஏற்கனவே அந்த ஸ்டெப்லர் இருந்ததானே, அந்த ஸ்டெப்லர் கிளிப்பில் அந்த ஸ்டெப்லர் மாதிரி தான் அது வயிற்றுல அந்த தச்சவை. முதல் அந்த நார்மலாக தான் தச்சவை. அப்புறம் ரெண்டாம் ட்ரிப்பு ஓப்பன் பண்ணி செய்யும் போது தான் அந்த ஸ்டெப்லர் மாதிரி அடிச்சிருந்தவ. அப்போ அது வந்து இன்றைக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கு கூட்டிகிட்டு போனது. ஓகே, எல்லாம் ஓகே, எல்லாம் சக்ஸஸாக எல்லாம் கிளியர் பண்ணியாச்சு. என்ன niranjiniக்கு ஒரே அழுகை கூட்டிகிட்டு போய்க்க. ஏனெண்டா எனக்கு அனுபவம் இருக்குது. எனக்கு அந்த காலில் ஏற்கனவே எனக்கு அந்த சுவிஸில் ஆப்ரேஷன் பண்ணும்போது அந்த ஸ்டெப்லரில் தான் எனக்கு அந்த தையல் போட்டது அந்த அந்த கிளிப்பில். அப்போ எனக்கு தெரியும் அது நோகாது. niranjiniக்கு நான் சும்மா பயப்படுத்தி விட்டேன். அதை அந்த தையலை ஸ்டெப்லர் அவுக்கும் போது நோகும் அப்படி இப்படின்னு சொல்லி வேணுமென்று நான் பயப்படுத்தினேன். முதல் சொன்னேன்னா அது நோகாது niranjini, அது நார்மலாக தான் இருக்குமான்னு சொல்ல, இல்லை இது இரும்பல்லோ, இந்த கம்பி எப்படி வெளியில வரும், நோகுமல்லோன்னு. அப்போ நான் சொல்ல சொல்ல niranjini கேட்கல. அப்போ நான் வேணும்னு சொன்னேன் நோ. பிறகு ஓகே, அப்புறம் ஆட்டோவில் போய்க்க சொல்லிட்டேன் நான், இல்லை நோகாதுன்னு சொல்லி. இருந்தாலும் niranjiniக்கு பயந்துட்டு பாவம் பிள்ளை. அப்போ ஓகே, இப்போ எல்லாம் எடுத்தாச்சு, எல்லாம் எடுத்தாச்சு. niranjiniயை குறித்து கன பேர், அதான் எனக்கு எவ்வளவு சந்தோஷம், கன பேர் இப்போ வரைக்கும் எடுத்து சுகம் விசாரிச்சு கொண்டே இருக்கிறீங்க. எல்லாருக்கும் சேர்த்து தான் நான் இந்த காணொலி போடுறேன். என்ன எல்லாருமே niranjiniயை மட்டும் இல்லை, என்ன எல்லாருமே சுகம் விசாரிக்கிறீங்க. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம், ஒரு குறையும் இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம். இருந்துட்டு அப்போ அப்போ niranjiniக்கு அது பெரிய மேஜர் ஆப்ரேஷன் தான். ஏன்னா அப்போ சின்ன சின்ன வலிகள் அப்படி இப்படின்னு வரும். இருந்தாலும் ஓகே, niranjini ரொம்ப சந்தோஷமா இருக்கிறா. என்ன ஒரு பிரச்சனை, சாப்பிட்றாள் இல்லாத சாப்பிட்றாள் தனக்கு விரும்பினதை மட்டும்தான் niranjini சாப்பிடுது. இப்போ நார்மலாக இப்போ எங்களுடைய ஆக்கள் இந்த முந்தைய காலத்துல இருந்தா பிள்ளை பெற்ற ஆக்களும் சரி, பெரிய வயிற்றுல அந்த சீசர் பண்ணுற இப்போ niranjiniக்கு இந்த சீசர் பண்ணுற மாதிரி தான் ஆப்ரேஷன். அப்படியான ஆக்களுக்கு வந்து தெரியாது, சாப்பாடுகளை ரொம்ப கவனமாக குடிப்பினோம். என்ன இந்த பத்திய கறிகள் வச்சு இந்த காயங்களை விழுங்க வைக்கிறது அப்படி இப்படி என்று சொல்லி முட்டை மீன் இறைச்சி என்று சொல்லி என்ன அப்படிதானே கொடுக்குறது. ஆனால் niranjiniயை பார்த்தீங்கன்னா வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. என்ன இதை நான் வந்து இன்றைக்கு நான் கதைக்கிறதை விட இப்போ ரெண்டு பேருக்கு சண்டை. அப்போ அந்த சண்டை பிடிச்ச ஆக்களுக்கு நான் போய் நான் நவல்ட்டி நான் பேட்டி எடுத்தா நல்லா. அம்மா இங்கே போயிட்டீங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க அம்மா. என்னண்டா இப்ப அம்மா
ஓ
இப்ப niranjini என்ன பிரச்சனை உங்களுக்கு நிரஞ்சனிக்கு?
ஐயோ இந்த மனுஷியை சாப்பிட முதல் வை, நான் படுற பாடு சாப்பிட வைக்கணும் என்றால் 100 பேச்சு பேசி பேசி தான் சாப்பிட வைக்கணும்.
ஆ சாப்பிட்றா இல்லைன்னு முந்தி என்ன முந்தி நீங்கள் பிள்ளை பெத்த டைம்ல எல்லாம் எப்படியான சாப்பாடுகளை மாப்பேக்க
நாங்கள் இந்த நல்ல கூட சாப்பிட்டதையா இவளாக நாங்கள் என்ன மாதிரி சாப்பிட்டு நாங்கள் அம்மா இந்த பையத்தில் பேச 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 கத்த கத்த சாப்பிட்டோம். ஐயோ இவள்கிட்ட போக இவள் பேச்சு வாங்கித்தான் சாப்பாடு பண்ண வேணும்.
பேசுறீங்களா niranjiniய?
பேசத்தான் நான் கவனம் இல்லைன்னா வேறு யாரும் கவனம் பண்றாங்க.
அது சரிதான். எங்க ஓடுறீங்க குடு கொடுத்தான் மாதிரி இப்ப? ஓ பட்டுறேன் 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 மாப்பழம். இப்ப அதுதான் niranjini வந்து அம்மா நல்ல பேச்சா போறேன் ஆளுக்கு என்னண்டா நேற்றைக்கு வந்து அரைச்ச கறி வச்சது, அரைச்ச கறி வச்சு நிரஞ்சனிக்கு குடிக்க கொடுத்தது. ஒவ்வொரு நாளும் அது வைக்கி கொடுக்குறதா niranjini அப்படி கொஞ்சம் கொஞ்சம் தான் குடிச்சு சாப்பிட்டுட்டு தரும். அப்போ நேற்று அம்மாண்ட சகோதரி அம்மாவுக்கு எடுத்து விசாரிக்கும் போது என்ன மாதிரி பிள்ளை சாப்பிட்றாள் என்ன மாதிரி என்ன கேட்கும் போது அம்மா சொல்லியிருக்கிறா, இல்லை சாப்பிட்றாள் இல்லை கொஞ்சம் தான் சாப்பிட்றாள். இப்போ அவ அம்மாவுக்கு நல்ல பேச்சு, உனக்கு என்ன, உனக்கு அவளை ஒழுங்கா கவனிக்க மாட்டியோ, அப்படியோ இப்படியோ பெரிய ஆப்ரேஷன் பண்ணி. ஐயோ எனக்கு சொல்ல சிரிப்பா இருக்கு சரியோ. அப்போ ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிற உனக்கு கவனம் இல்லை, அப்படி இப்படி, நீ அவளை இப்படி பார்த்தா தானே அவளை உடம்பு நல்லா இருக்கும், நாளைக்கு பிள்ளைகளை கிள்ளைகளை பரவாயில்ல ஓகேயா இருக்கும், அப்படி இப்படின்னு சொல்லி தெரியாது பேச்சு. அம்மா காத்து கோவமாய் அம்மா நான் பிறகு niranjini அந்த பிள்ளை உன்னால நான் பேச்சு வாங்குறேன், நம்ம நீ குடியேன்னு நல்ல பிள்ளை, இதை குடிச்சாதானே உனக்கு புண் காய் முழு காய் மாறும் அது இதுன்னு சொல்லி தடவி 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 இருக்க niranjini அங்கால கொண்டு போங்கோ, இது அங்கால மரியாதையா கொண்டு போங்கோ, எனக்கு இது தேவையில்லை, இதை மரியாதை அங்கால கொண்டு போங்கோ, நீங்கள் குடியுங்கோ இல்லாட்டி நெத்தில ஊத்துங்கோன்னு சொல்லி அது என்ன சொல்லுங்க. அவள் அவளுக்கு அந்த என்னண்டா அந்த தெரியல, அவளுக்கு இதெல்லாம் இந்த ஒத்து இல்லை, ஒத்து வருவது இல்லை. அவளுக்கு இந்த சோறும் பருப்பும் சோறும் சொதியும் இவ்வளவுதான். வேற சாப்பாடு இப்போ மீனை கிட்ட கொண்டு போனா ஒரு சின்ன துண்டு சாப்பிட்டு மிச்சம் அவளுக்கு வயிற்ற பிறகு அது தெரியல. சில இந்த 10-15 நாள் சாரி என்ன 8-9 நாளுக்கிட்ட சாப்பாடு இல்லையல்லோ. அப்போ அதுக்காகவோ இல்லாட்டிக்கு என்னத்துக்காகவோ தெரியல, அவளுக்கு இப்போ இந்த மச்சமும் சரி, இந்த அரைச்ச கறி, இந்த பத்தியத்தூள், அது இது இந்த காயங்கள் எல்லாம் niranjini விழுங்கா. அப்போ இதுகளுக்கெல்லாம் niranjini கிட்டவே போகுதில்லை. அப்போ அவ அம்மாவுக்கு அது பயம், ஏனண்டா இது அதுண்டு. அப்போ நாங்கள் இன்றைக்கு டாக்டர்கிட்ட போயிட்டு கேட்டு நாங்கள் என்ன அப்போ ஆள்கிட்ட ரஞ்சி நிரஞ்சு நிரஞ்சு இருக்கா நிப்பாட்டுன இருக்கா நிப்பாட்டுன. ஆ நிரஞ்சு, அம்மா ஏன் பிள்ளைய பேசினவா அப்போ? ஆ இல்லை, நீங்கள் இந்த சாப்பிட்றத குடிச்சு ஏன் பேசினவா உங்களை? ஆ அவனுக்கு வேற வேலை இல்லையே. அவாக்கு சின்னண்டால நல்ல கிளியவாக்கு என்ன நீ ஒழுங்கா சாப்பாடு கொடுக்குறீங்க இல்லையா அப்படி இப்படியாண்டு.
ஒழுங்கா தான் சாப்பாடு.
இல்லை ஒழுங்கா தான் தர, நீ அதை சாப்பிட்ற இல்லையன்னு அவாக்கு அது பேச்சுகள் அதுகள் இதுகள். அப்போ இப்போ அதான் நாங்கள் இப்போ என்னண்டா டாக்டர்கிட்ட போயிட்டு நான் கேட்டேன், நாங்கள் சாப்பாடுகள் சாப்பிட்றா இல்லைன்னு. அப்போ டாக்டர் ஓகே, டாக்டர் சொன்னார் ஓகே அவன்ற விருப்பத்துக்கு விடுங்கோ. என்ன வந்துச்சு அப்படி இல்லை சொன்னவர் அவ என்னண்டு
ஆரோக்கியமான உணவுகளை கொஞ்சம் கொஞ்சமா இருக்கும்.
ஆரோக்கியமான உணவுகளை கொஞ்சம் கொஞ்சமாக எடுங்கோ.
ஒரே நேரத்தில் எல்லாம் சாப்பிடுவாங்க. நான் சாப்பிடுவேன்.
ஒரே நேரத்தில் எல்லா சாப்பாடும் என்ன உங்களுக்கு தந்தது அப்படி இல்லை, நீங்கள் சாப்பிட்றீங்க. இப்போ டாக்டரும் ஓகே, டாக்டர் என்ன சொன்னதுண்டா கொஞ்சம் ஒரே நேரத்தில் கொடுக்காதீங்க, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க. அதோட இந்த இதுகள் அரைச்சதுகள் அரைச்ச தூள்கள் அதுகள் அதை தான் சாப்பிடணும் இல்லை. அவாக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ சாப்பிட்றதுக்கு, வயிற்ற பிரட்டாமல் அவள் எது சாப்பிட்றாவோ அதையே கொடுங்கோ, பழங்கள் இதுகள் இதுகள். அப்போ ஓகே. அப்போ அதுதான் நான் இப்போ வந்து அம்மாவுக்கு சொன்னேன். நான் இருந்தாலும் தெரியாது அவைய பழைய ஆக்கள் தாங்கள் 3 முட்டை ஒரு நேரத்துக்கு அவங்களோட அம்மம்மா நல்ல நல்ல போட்டு தருவாவாம் பொரிச்சு, அதோட நல்ல இங்கால நல்ல அரைச்ச என்ன இந்த அரைச்ச கறி இங்கால ஒரு இதில் இருக்குமாம், இங்கால நாங்கள் அது இருக்குமாம், மீனுகளாம் பெரிய மீனுகளாம் என்று சொல்லி தான் சாப்பிட்டதுன்ற ஒரு காவாசி கூட niranjini சாப்பிடுறது இல்லையாமன்னு சொல்லி ஒரே பேச்சு சண்டை. அப்போ என்னத்தை செய்ய, ஏன்னா அவளுக்கு வயிற்றுக்குள்ளே எது போகுமோ அதை தானே செய்கிறேன். நானும் பேசி பார்த்தேன். பிறகு niranjini ஒரு கட்டத்தில் அளவு வலிக்கிட்டது. niranjini சத்தியமாக அளவு வலிக்கிட்டது தான் வேணும் ஒன்றை சாப்பிடாம இருக்கேன், எனக்கு சாப்பாடு ரங்குது இல்லை, எனக்கு பிடிக்குது இல்லை, நான் என்ன செய்கிறேன், எனக்கு விளங்கிட்டு நான் என்ன செய்கிறது பாவமே. நான் அவளும் ஒரு அம்மாண்ட பக்கமும் நியாயம் இருக்குதான் என்ன, இது வந்து செல்ல சண்டையில் மாதிரி தான். அப்போ அது அப்போ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து சோறு, அதாவது நிரஞ்சனிக்கு குத்தரிசி சோறு மொத்த வராது. அந்த நுணுக்கமான ஆள் niranjini, எங்களை மாதிரி சாதாரண ஆளே கிடையாது. அபூர்வ அபூர்வ மனுஷி அவள், அவள் ஒரு வேற்றுக்கிரகவாசி. அப்போ பிள்ளைக்கு வந்து இன்றைக்கு என்னென்னா சிவத்த பச்சை அரிசி சோறும் மற்றது வந்து பருப்பு சொதி மாதிரி பருப்பும் செய்து அம்மா இது உருளைக்கிழங்கும் பொரிச்சிருக்கிற, உருளைக்கிழங்கும் முட்டையும் பொரிச்சிருக்கிறா. இதுதான் சாப்பாடு நிரஞ்சனிக்கு. அப்போ யா அதுதான். வேறு என்ன வேறு என்ன இந்த காலனில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப காற்று, ரொம்ப மழை மப்பு.
ஒரே குளிர் தான். எனக்கு ஓகே, எனக்கு இந்த குளிர் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏனெண்டா இதுக்கு முதல் இருந்த வெக்கையை பார்க்கவே மாட்டீங்களா, அவ்வளவு வெக்கு, அவ்வளவு வெக்க தாங்கவே முடியாது நான் இங்கே வந்த டைமில். அது உண்மைதான். வெளிநாட்டில் இருந்து ஒரு குறிப்பிட்ட காலம் அங்கே இருந்துட்டு இங்கே இந்த வெக்கைக்குள்ளே வந்து இருக்கும்போது ஐயோ ஒரு ஜீன்ஸு போட இயலாது, ஒரு ஃபுல் கை ஷர்ட்டு போட இயலாது, அவ்வளவு வெக்கு, அவ்வளவு வெக்கு இந்த டைமில் பயங்கர வெக்கு. ஆனால் இப்போ ரொம்ப ரொம்ப கிளைமேட் ரொம்ப கூலாக இருக்குது, ரொம்ப கூலாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கு. வேற என்னத்தை சொல்ல, என்ன வேற என்னத்தை சொல்ல, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்கோ. கொடிகளெல்லாம் பட்டம் ஏற்றுறாங்க. இந்த மலைக்குள்ளேயும் மலைத்தூர்களுக்குள்ளேயும் பட்டங்கள் ஏற்றுறதை தவற விடாமல் ஏற்றி கொண்டே இருக்கிறாங்க. மற்றது வந்து இதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே காட்டிட்டு இருந்தானே, என்ன கடை வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. அதை குறிச்சும் காணொளிகளை நான் சீக்கிரத்தில் போடுவேன். எல்லாமே உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுவேன் நான். ரெண்டா நீங்கள் சந்தோஷப்படுவீங்க எல்லாத்தையும். என்னுடைய வாழ்க்கையில் சில அந்த ஹேட்டர்ஸ் இருப்பினம் தான் என்ன, 100க்கு ஒரு ஹேட்டர்ஸ் இருப்பினம் என்ன, ஆனால் மிச்சம் 99 விதமான ஆட்களும் என்னை விரும்பி நேசிக்கிற ஆட்கள் என்ன. எனக்கு ஒரு நல்லது நடந்தால் அது உங்களுக்கும் நல்லது நடக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுற ஆட்கள். அதனால் எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். என்னென்ன என்னுடைய வாழ்க்கையில் அச்சீவ்மெண்ட் பண்ணுறேனோ எல்லாமே என்னுடைய சொந்தங்களாகிய உங்களோட நான் பகிர்ந்து கொள்றதுல நான் அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு நான் மகிழ்ச்சியாக இருப்பேன். ஓகே, சரி, மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நான் விடை பெறுகின்றேன். நன்றி, வணக்கம். மறக்காமல் இப்போ தான் என்னுடைய காணொலியை நீங்கள் முதல் முதலாக பார்க்குறாங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அமர்த்திட்டு லைக் பண்ணிவிட்டு என்னுடைய வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.